இப்போ நாளைக்கு நீங்க ஒன்றியத்துக்கு, நீங்க கிளைக்கு நீங்க போனீங்கன்னா நாளைக்கு யார் அங்க இருக்கின்ற கவுன்சிலர் யார் வரப்போறா? நீங்க தான் வரப்போறீங்க. ஒன்றிய கவுன்சிலர் நீங்க தான் வரப்போறீங்க. இல்ல மாவட்ட கவுன்சிலர் நீங்க தான் வரப்போறீங்க. இல்ல ஒன்றிய சேர்மன் நீங்க தான் வரப்போறீங்க. மாவட்ட சேர்மன் நீங்க தான் வரப்போறீங்க. அப்ப உங்களுக்காக நீங்க பணியாற்றுங்க, உங்களுக்காக நீங்க வேலை செய்யுங்க. இதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். நான் அங்க போய் களத்துல பண்ணுங்க, தைரியமா வேலை செய்யுங்க. உங்களுக்கு தெரியும், என்னை பத்தி தெரியும். என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளும் ஏதாவது இருந்ததுன்னா நான் அன்புமணி சும்மா இருக்க மாட்டேன். உங்களுக்காக என்னைக்குமே நான் உங்க கூட இருப்பேன். நான் இது ஏதோ சும்மா நான் பேசணும்லாம் இல்லை, உணர்வுபூர்வமா நான் சொல்றேன். நான் அது எல்லாருக்கும் தெரியும் வேற. அதுதான் உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது. இன்னைக்கு உங்களை அழைச்சி பேசுறதுக்கு காரணமே இதைத்தான். நீங்க அங்க வர போறீங்க, உள்ளாட்சியில நீங்க தான் அங்க வெற்றி பெற போறீங்க. ஆனால் அதுக்கு முன்பு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் நம்முடைய கூட்டணி வெற்றி பெற வேண்டும். விரைவில் நாம் மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணியை அமைக்க இருக்கின்றோம். மிகப்பெரிய ஒரு கூட்டணி நம்ம கூட்டணி தான். 100 விழுக்காடு வெற்றி பெற போகுது. அது வேற மாற்று கருத்து கிடையாது. அதுல ஒண்ணு மட்டும் உறுதி ஆயிடுச்சு. இன்னைக்கு திமுக படுதோல்வி அடைய போகுது, படுதோல்வி அடைய போகுது, அது உறுதி. ஏன்னா இன்னைக்கு நம்ம கட்சிக்குள்ள குழப்பம், அதுக்கு காரணமும் திமுக காரணம். இப்ப கடந்த நம்ம கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் ஆகிறது. வன்னியர் சங்கத்தில் கிட்டத்தட்ட 45 ஆண்டுகள். இந்த 50 ஆண்டுகளாக 60 ஆண்டுகளாக திமுகவுடைய சூழ்ச்சி என்னன்னா வன்னியர்களையும் பட்டியலின மக்களையும் சேர விடாம பாத்துக்கிறது. சூழ்ச்சி செய்து ரெண்டு சமுதாயம் சேரக்கூடாது, சேராம இருந்தா அவங்க வெற்றி பெறுவாங்க. இங்க வந்து ஒரு கொளுத்தி விடுறது, அங்க போய் வேற கொளுத்தி விடுறது, சண்டையை மூட்டி விடுறது, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, இப்படி மாத்தி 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 சொல்லி சொல்லி இந்த ரெண்டு தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு பெரிய சமுதாயம் சேர விடாம பாத்துக்கிறது யாருன்னா இந்த கேடுகட்ட திமுக.